குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. அற்புதங்களை அள்ளித்தரக்கூடிய ஆவணி மாதம். ஏன் இந்த ஆவணி மாதத்துக்கு அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, சிம்பிளாக காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியன், அவர் பலமடையக்கூடிய ஒரு மாதம் ஆவணி இது. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி பலமாயிட்டாலே அந்த ஜாதகர் கொடுப்பனை வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லுவோம். எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் பிறப்பு இருந்தாலும் கண்டிப்பாக அவருடைய வாழ்நாளில் ஒரு உச்சத்தை தொற்றுவார். நல்ல லெவலில் டெவலப் ஆகிடுவாங்க. பிறந்ததிலிருந்து நல்ல லெவலில் டெவலப்மெண்ட் இருக்கும், நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. இதற்கு முன்ஜென்மத்தில் செய்த நல்ல கர்மாக்களின் விளைவாக பிறப்பெடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்களை ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஐந்தாம் அதிபதி காலனுக்கே அவர் தான். காலபுருஷனுக்கே ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா சூரியன். அவர் இந்த மாதம் பலம் அடைகிறார். அதனால் கன்னி ராசி அல்லது கன்னி லக்ன அன்பர்களுக்கு என்ன நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். பொதுவாக அந்த மாத பலன் அப்படிங்கிறது எப்படி சொல்லப்படுதுன்னா, மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் உங்களுடைய ராசி அல்லது லக்னத்துக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. பார்க்கும்போது மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னிராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய், ராசிக்கு ஆறாம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா, கண்டகச்சனியா இருந்தாலும் அந்த சனி வக்ரமாயிடுச்சு. ராசிக்கு 10ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைவு, மகாலட்சுமி யோகம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. ராசிக்கு 11ஆம் இடத்துல புதன் பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியனும் கேதுவும் இணைவு. இந்த சூரியன் 12ஆம் அதிபதியான சூரியன் தான் இங்கே பலமடையக்கூடிய ஒரு மாதம் இது. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஆவணி மாதம் 4ஆம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனுடைய நகர்வு மட்டும்தான் இந்த மாதத்தில் உங்களை தாங்கி பிடிச்சி கூட்டிகிட்டு போக போகுது. ஏன்னா கன்னி ராசிக்கு ஆல்ரெடி கேது ராசிக்குள்ளே இருந்த போதே பலவிதமான தொந்தரவுகளை பார்த்தாச்சு.
இப்போ 7ஆம் இடத்துக்கு ராகு வந்துட்டார், சாரி 7ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டார். கேது பயிற்சியாகி 12க்கு போயிடுச்சு. இப்போ சனியினுடைய பார்வையில் உங்கள் ராசி இருக்குது, குருவோட பார்வை இல்லை. குருவோட பார்வை கிடைக்கணும்னா அது ஊறப்பட்ட காலமாகும். குரு எப்போ ராசிக்குள்ளே வர்றது, அதுக்கப்புறம் குரு எப்போ 5ஆம் இடத்துக்கு போகுது, அதுக்கப்புறம் தான் குருவினோட 9ஆம் பார்வை கிடைக்கும். பாக்கிய குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தாண்டிடுச்சுன்னா மறுபடியும் டைம் ஆகும், மறுபடியும் ஒரு 9 வருடங்களாகும் குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது சனியினுடைய வக்ர பார்வை மட்டும் உங்கள் ராசிக்கு இருக்குது. இதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, இந்த சுக்கிரன் பலமடையக்கூடிய ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. 11ஆம் இடத்துல அதுவும் லாபத்தில் போய் சுக்கிரன் அமர்றார். ஓகே, ஆவணி மாதம் 14ஆம் தேதி லாபத்தில் இருந்த புதன் பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. சூரியனோட சேர்ந்து புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். ஓரளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்வார். மாத இறுதியில தான் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு உள்ளே வரப்போகிறார். ஆவணி மாதம் 30ஆம் தேதி, அதாவது 15/9/2025 தான் அவர் உள்ளே வர்றார். உங்கள் ராசிக்குள்ள ஆட்சி பலம் அடையுது. ஆவணி மாதம் 28ஆம் தேதி 13/9/2025 அன்னைக்கு இந்த ஜென்ம கேது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னேன். இப்போ 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து ராசியை பார்க்குறாரு அப்படிங்கிறது சொன்னேன். இந்த கேது, ராகு, சனி இந்த 3 பேரும் கொடுக்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்த கிரகம் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய். ஏன்னா 3 8க்கு அதிபதி அவர். அவர் போய் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சியாகர். உங்கள் ராசி விட்டு அவர் வெளியே போகிறார். இந்த மாத இறுதியில தான் பெரிய ரிலீஃப் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. என்னென்ன விஷயங்கள், என்னென்ன கஷ்டங்கள், எவ்வளவு தொந்தரவுகள், அத்தனையிலிருந்தும் ரிலீஃப். ஸோ எப்படியெல்லாம் அது நடக்க காத்திருக்கு, என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் பலம் அடையுதுங்க. இது எதுக்கெல்லாம் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது அப்படின்னா பாருங்கள், உங்களுடைய தந்தை சொத்து பத்து வாங்கணும் பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காரு. அதுக்குண்டான வேலிடான ஒரு சூழ்நிலை அமையலை, கையில் காசு வச்சுட்டே அலைஞ்சிட்டு இருக்காரு, கிடைக்க மாட்டேது அப்படின்னா இந்த காலகட்டம் நல்ல சொத்து வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். தந்தையின் வழி சொத்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைகளை இருந்துட்டு இருக்குது கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு அப்படின்னா அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் நீங்கி அந்த கேஸில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு வேலிடான பாயிண்ட் கிடைக்கும். ஸோ அதை கெட்டியாக பிடிச்சி நம்ம பயணம் பண்ணும்போது அந்த கேஸ்லேருந்து நம்ம ரிலீஃப் ஆகி வெளியே வர்றதுக்கு உண்டான ஒரு சூழலை இது ஏற்படுத்துகிறது. ஸோ இது வெல் அண்ட் குட் அப்படின்னு சொல்லலாம்.
வேற என்ன இது நல்லதை செய்யுது அப்படின்னா, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும். ஈவன் நீங்கள் வேலைக்காக போகலாம், அல்லது தொழில் செய்கிறதுக்காக போகலாம், அல்லது படிப்புக்காக போகலாம். ஸோ இப்படி எந்த ஒரு சூழலுக்காகவும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சியை 200% சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு உண்டான வழி என்ன, எதை பண்ணால் நீங்கள் அங்கே போய் செட்டில் ஆக முடியும், அதை அங்கே அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இது வழிகாட்டிடுது. ஸோ அதுக்குண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்திடுது. ஸோ இதுவும் ஒரு நல்ல விஷயம். மூணாவதாக வேறு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த மருத்துவ செலவு, உங்களுக்கு அப்படிங்கும்போது கன்னி ராசியான உங்களுக்கே ஆல்ரெடி உடல் தொந்தரவுகள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. எங்கே என்ன பிரச்சனை வந்தது, ஏன் இப்படி ஆகுது நம்ம உடம்பு அப்படின்னு டாக்டர்னாலேயும் ஒரு ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா கண்டுபிடிக்க முடியாத பாதிப்புகளை உடல் ரீதியாக தரக்கூடிய கிரகம் கேது. இதனால் வரைக்கும் அவர் ராசிக்குள்ளே இருந்திருக்கிறார். இப்போ தான் பயிற்சி ஆகிருக்குது. கேது பயிற்சியாகி கொஞ்ச நாள் தான் ஆச்சுன்னு வைங்களேன். அப்போ அவர் கொடுத்துட்டு போன தாக்கம் இன்னுமே அதுலேருந்து மீண்டு வர முடியாத அளவுக்கு தான் கன்னி இருந்துட்டு இருக்குது. நம்மளுக்கே மருத்துவ செலவுகள் பண்ணியிருப்போம், குடும்பத்திலையும் சில மருத்துவ செலவுகளை ஏற்படுத்திருக்கும். ஈவன் கன்னிக்கு ஒரு அவங்களுடைய உறவுகளில் ஏதோ குழந்தை பிறந்தால் கூட வந்து ஒரு 10-15 நாள் இன்குபேட்டரில் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். சும்மா ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு காயின்ட்டு போவோம், 16 தையல் போட்டுட்ருவாங்க. எப்போவோ எங்கவோ எப்போவோ நடந்த விஷயம் அங்கே பிளட் கிளாட் ஆகிருக்கும், இப்போ தான் வலிக்கும். அது ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு கிடப்போம். சார் கிளாட் அதிகமாக இருக்குது, நம்ம கட் பண்ணி எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆப்ரேஷன் அதுக்குள்ளேயே போயிடுவாங்க. செலவு எவ்வளோ அதிகமாக வைக்கணுமோ அந்தளவுக்கு. சும்மாவே நம்ம மருத்துவத்துறை கேட்க வேண்டாம், ஒன்றும் இல்லாத விஷயத்தை பெருசாக அது இதுன்னு பண்ணி நம்மளை எப்படியாவது செலவு பண்ண வைக்கிறதுக்கு தான் சில பேர் பார்க்குறாங்க. மொத்தமாக எல்லாத்தையும் சொல்லலை, சில நபர்கள் அப்படி செய்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த மாதிரி நிறைய செலவுகளை கன்னி பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ அந்த செலவுகளுக்கு இனி அவசியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். இதுதான் பிரச்சனை, இதனால தான் நம்மளுக்கு அந்த பாதிப்பு வந்தது. ஸோ அதை சரி செஞ்சுட்டா இந்த பிரச்சனை ரெடி ஆகிடும். உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறவுகளுக்கும் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும், என்ன நம்மளுக்கு பாதிப்பு, என்ன செஞ்சால் சரியாகும் அப்படின்னு. சரியும் செய்வீங்க, ஆனால் ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, இதே ஃபைனல் செலவாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு ஆதாயமான செலவுகள் அப்படிங்கிறத சொல்லிடலாம். சில கன்னிராசி அன்பர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த மாதத்தில் ஆல்ரெடி ஒரு வேலை இருக்கும், ஒரு தொழில் இருக்கும், ஒரு விஷயம் இருக்கும், பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் அதை விட்டுட்டு அடுத்ததாக வேறு ஏதாவது பண்ணலாம், எக்ஸ்ட்ராவாக, அதாவது செகண்ட் ஏர்னிங்ஸ் ஏதாவது பண்ணணும். 2 வருமானம் வேணும், 2க்கு மேற்பட்ட வருமானங்கள் வேணும். ஒன்றை மட்டுமே நம்பிட்டு இருக்க முடியாது. இன்னொன்று படிக்கலாம், இன்னொன்று தெரிஞ்சுக்கலாம், இன்னொரு விஷயங்கள் இறங்கலாம், அதை பார்க்கலாம், பண்ணலாம், பிடிக்கலாம் அப்படின்ட்டு அதை நோக்கி ஓடுவோம். ஸோ அதை செய்யும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைச்சிடுது. அப்போது இரண்டாவது தொழில், இரண்டாவது வருமானத்துக்கு உண்டான ஒரு தேடுதல் இந்த மாதம் உங்களுக்கு வந்துடும். அதுக்குண்டான வேலைகளை செய்ய போகிறீங்க, அதை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் செஞ்சிடுவீங்க. ஓகே, ஒரு நல்ல ரிசல்ட்டு தான் கொடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஓகே, அதே போல் தாயாருக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தங்கள் ஒரு தீர்வுக்கு வரும், ஒரு தீர்வுக்கு வரும். மாமியார் அப்படிங்கிற உறவு தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு நிற்கும். அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படும். எப்பவுமே கன்னி ராசியோ கன்னி லக்னமோ இருந்ததுன்னா 10ஆம் அதிபதியும் மாமியாரை சொல்லுது, லக்னாதிபதி நீங்கள். அந்த சூரியனை சுற்றிட்டே இருக்கு அந்த புதன். ஸோ அப்போ அவங்களுடைய முயற்சி, திறன், அவங்களுடைய செயல்பாடு, இதை சுற்றியே நம்ம போகணும்னு அவங்க நினைப்பாங்க அப்படிங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இல்லாத ஒரு விஷயம். எல்லா கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கும் இது எழுதப்படாத விதியினை சொல்லலாம்னு வைங்களேன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளுடைய விரயம் பலமாகுது, அவங்களுடைய வீரியம் பலமாகுது. அப்போது நம்மளுடைய செயல்பாடுகள் அவர்களை சுற்றியே அமைகிறது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இதுதான் நடக்கும், இதுதான் நிஜம். இந்த மாதத்தில் பைபாஸ் பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மாமியார் இல்லைன்னா பைபாஸ் ஆகும், அவ்வளோதான். ஓகே, பொறுப்புகள் 2 மடங்காகக்கூடிய ஒரு சூழலை இது ஏற்படுத்திடுது. சார் ஆல்ரெடி ஓவர்லோடு, சனி வாக்குறாரு, வேலை செய்யவே முடியல, சமாளிக்கவே முடியல, இன்னொரு மடங்கு ஏற்படுதுன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, 2 மடங்கு ஆகுன்னு சொல்கிறீங்களே எப்படி அப்படின்னா, ஆமாம் உண்மைதான் ஆகும். நிறைய அலைச்சல், டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இரவு நேரங்களில் தூக்கம் குறையும். இது எல்லா கன்னிராசி கன்னிலக்க நண்பர்களும் கண்டிப்பாக அதை உணர்வீங்க. இரவு நேர தூக்கம் சுத்தமாக இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பகலில் நடந்த எல்லா விஷயங்களும் இரவில் தான் அதிக பாதிப்பு ஏற்படுத்தும் இந்த காலகட்டம். இதுக்கு சிம்பிளாக ஒரு ரெமெடி என்ன சொல்லிடுறேன் வச்சுங்க. இந்த மாத துவக்கத்துலேருந்து மாத இறுதி வரைக்கும் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் வீட்டில் ஒரு தீபம் போடுங்க. அடுத்த நாள் சூரிய உதயம் வரைக்கும் அது எரியிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ அந்தளவுக்கு எண்ணெய் ஊற்றி திரிய போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எரிய போகுது.
இது நீங்கள் தூங்குற அறையில் கூட பண்ணலாம். ஸோ அது முக்கியம். அப்படி பண்ணிட்டு வரும்போது அந்த பாதிப்புகள் நீங்குது. ஓகே, வேறு என்னென்னவெல்லாம் நன்மைகள் நடக்குது அப்படின்னா, கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளை இந்த சூரியன் நீக்கிறார். எப்படி நீக்கிறார் அப்படின்னா, அயன சயன போகம், அந்த சயனத்திற்கும் போகத்திற்கும் முக்கியத்துவத்தை அதிகரிக்க செய்யுது, ஸோ அப்படி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக கணவன் மனைவி இடையே இருந்த அந்த ஊடல் தாம்பத்திய உறவு அப்படிங்கிறது பலப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பேரும் சண்டைகளை தாண்டி மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்து செய்த தவறுகளை பிழைகளை மன்னிச்சு ஏற்றுக்கிறாங்க. ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லாமல் இருக்குது, வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, வேலையில் பயங்கர சங்கடங்களை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வேலையில் ஒரு புதுமை ஏற்பட போது யாரெல்லாம் சங்கடம் கொடுக்குறாங்களோ, யாரெல்லாம் எதிர்ப்பாக நிற்கிறாங்களோ அந்த எதிரிகள், அந்த உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய எதிரிகள் விலகிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு கேரண்டிடான ஜாப் அப்படிங்கிறது இருக்கும். வேலை சம்பந்தமான விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணை நிம்மதி பெருமூச்சு விடும். அதே நேரத்தில் அவர்களுக்கு உடல் சூடு சம்பந்தமான தொந்தரவுகள் வரும். உடல் சூடுனால அம்மா போடுறது, காய்ச்சல் அதிகமாகிறது, கொப்பளங்கள் வேர்க்குரு வர்றது, டயேரியா, ஸோ இந்த மாதிரியான தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு. ஓகே, ஸோ இதெல்லாம் சூரியன் தரக்கூடிய விஷயம். அடுத்ததாக சுக்கிரன் 2 கூடையவர் 11ஆம் இடத்துல இருக்கார். 2, 11 எங்கெல்லாம் தொடர்பு வருதோ அங்கெல்லாம் பொருளாதார ரீதியாக இருந்து வந்தால் அத்தனை தடைகளும் நீங்கும் அப்படிங்கிறத நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். உங்களுடைய இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஆவணி மாதம் 4ஆம் தேதி 20/8/2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ஆவணி நாளில் பயிற்சி ஆச்சுன்னா ஆவணி முழுக்க சுக்கிரன் 11ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். என்ன சொல்கிறோமோ அதை செய்யணும், என்ன செய்யணுமோ அதை சொல்லணுன்ற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கே மரியாதை கிடைக்குங்க. பேசி தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏதும் இல்லை அப்படிங்கிறத 4ஆம் தேதிக்கு மேலே மற்றவங்களுக்கு நீங்கள் உணர்த்தி காட்டுவீங்க. உங்களுடைய பேச்சில் அவ்வளவு திறமை வெளிப்படும். அதே போல் வந்து நம்ம பேச்சுக்கு எல்லா பக்கம் மரியாதை கிடைக்கும், செல்வாக்குண்டு. பொது காரியங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை நம்மால் பார்க்க முடியும். கண் சம்பந்தமான ரோகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா சரியாகும். யூரினல் பிரச்சனை ரெடியாகும். அந்த வெள்ளைப்படுதல் தொந்தரவுகள் நீங்கும். அதே நேரத்தில் பாலியல் உறுப்பில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதுவுமே சரியாகும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது சரி செய்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை அந்த சுக்கிரன் ஏற்படுத்தி தருவார். முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் அது சரியாகும். சுகர் பேஷண்ட்டுக்கு சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். சுகர் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலில் இருக்கும். ஈவன் நீங்கள் விருப்பப்பட்ட உணவுகளை சாப்பிட்டாலும் கூட. ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சூழலில் தான் அந்த சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. பெண்களால் நல்ல லாபம், தாய் வழி உறவுகளால் நல்ல லாபம். தாய் வழி உறவுகளுடைய பேச்சை கேட்டு சரி செய்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதொரு பக்குவமான வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் தந்தை இடமாற்றத்துக்கு உட்படுத்தப்படுவார். தந்தைக்கு புதிய முயற்சிகள் பலவிதமான போராட்டத்திற்கு பின்பு வெற்றியை தரும். மாற்றத்தை செஞ்சே ஆகணும்னு தந்தை விருப்பப்படுவார். அது ஒரு விஷயம் இருக்குது. மாமியாரோட வருமானம் நல்லபடியாக இருக்கும். அதாவது மாமியாரோட வருமானம் நல்லபடியாக இருக்கும். அதே நேரத்தில் செலவுகளை குறைச்சி சேமிக்கவும் செய்வாங்க. ரொம்ப கஞ்ச பிசுனாரித்தனம் பண்ணுவாங்க. நம்மளுக்கு பொருளாதார ரீதியான உதவிகள் உங்களுடைய மாமியார்கிட்ட கிடைக்காது. அவங்க பிடிச்ச போய் இலங்கு 3 கால் தான் நிற்க போகிறாங்க. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அப்போ சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால பொருளாதார தொந்தரவுகள் எல்லாமே நீங்கினாலும் சில நேரங்களில் பயணத்தால் சில அலைச்சல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒரு விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொள்வதற்கு நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. எதிர்பாராத நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டிருப்போம், மியூச்சுவலில் போட்டிருப்போம், ஏதோ ஒரு பக்கம் பண்ணியிருப்போம். அது 2 மடங்காக 3 மடங்காக திரும்பி வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லிடலாம். சில பேர்த்துக்கு லாட்ரி யோகமெல்லாம் உண்டாகுது. எதிர்பாராமல் நடக்கிறத எதர்ச்சியாக ஒரு விஷயம் பண்ணுவோம், அது நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். எதிர்பாராத தனவரவு பொருளாதாரம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத சொல்லுது. இங்கே இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்ல விருப்பப்படுறேன் அப்படின்னா, அங்கே குருவினுடைய நட்சத்திரமும் சனியினுடைய நட்சத்திரமும் புதனினுடைய நட்சத்திரமும் இருக்குது. சனியோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, லாட்ரி உழுகுன்னு சொல்லிட்டார்ல, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குன்னு சொல்லிட்டார்ல, ஷேர் மார்க்கெட்டில் நிறையா அமௌண்ட்டை போடுவோம், ஏதோ ஒரு கிளிக் ட்ரை பண்ணி பார்ப்போம், லாட்ரி உழுகுன்னு சொல்கிறாரா போய் நிறைய எடுத்துருவோம், 10 எடுத்தால் ஒன்று விழுந்துடும்ல அப்படின்னு சொல்லி பர்பஸாக அதை பண்ணும்போது நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாறுது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஓகே, அடுத்து செவ்வாய் 3, 8க்கு அதிபதி. இவர் தான் உங்களுக்கு எல்லா விதமான பாதகங்களையும் செய்யக்கூடிய முதன்மையான கிரகம். ராசிக்குள்ளேயே இருக்கார். மூணே மூணு விஷயத்தை அவாய்ட் பண்ணிங்கன்னா செவ்வாயை உங்கள் கண்ட்ரோலில் நீங்கள் வைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து அவசரம்.
ஃபஸ்ட்டு ஒன்று வந்து அவசரம், ரெண்டாவது வந்து பேராசை, மூணாவது வந்து அதீத தைரியம், ஓவர் கான்ஃபிடென்ட், அதீத தைரியம், நாலாவது பிடிவாதம். பிடிவாதம் கூட இது மூணையும் பண்ணிங்கன்னா பிடிவாதம் ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். இந்த மூணு விஷயங்களை நீங்கள் உங்கள் கண்ட்ரோல், உங்கள் மனசை இந்த மூணு விஷயங்களுக்குள்ளே ஆர்ப்படுத்தாமல் கண்ட்ரோல்டாக இருந்தீங்கன்னா செவ்வாய் உங்கள் கையில் கண்ட்ரோலாக இருக்கும். இல்லையா செவ்வாயினுடைய அந்த கோபம், வேகம், அதே போல் அவசரம், இது எல்லாம் சேர்ந்து இந்த சூரியன் சுக்கிரனெல்லாம் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை கொலாப்ஸ் பண்ணிடும். எல்லாமே சாதகமாக இருக்கிற மாதிரிக்கும், ஆனால் எதுவுமே நடக்காதுங்க. இந்த செவ்வாய் அப்படி ஒரு வேலையை செஞ்சிருவார். இப்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கிளவராக யோசிச்சிங்கன்னா நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அதன்படி இந்த மாதத்தை பிளான் பண்ணி கொண்டு போங்க. கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக இருக்கும். இப்போ நம்ம சொல்கிறது ஒரு கைட்லைன் தான், உங்களுக்கு இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கைட்லைன் தான் கொடுக்க முடியும். ஸோ அதை சரியாக ஃபாலோ பண்ணும்போது சக்ஸஸ் பண்ணிடுறீங்க. மேலும் கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லையும் நல்ல பலன்கள் நடக்கணும், நல்ல பொருளாதார முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம், செல்வ வளம் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கொளமுடன் திருச்சிற்றம்பலம்.